ஆண்டவர் எடப்பாடி பழனிசாமி தானே, அவர் தான் ஆண்டவன் சொல்றார், தன்னைத்தானே சொல்லிக்கிறார் போல் இருக்கு. அவர் தான் செங்கோட்டையனை வந்து அதனால தான் ஆண்டவர் பழி வாங்கிட்டார்னு நினைக்கிறேன். அதாவது நான் தமிழ்நாட்டு ஆண்டவர் எடப்பாடி செங்கோட்டையனை பழி வாங்கிட்டார்னு நினைக்கிறேன். அதனால தான் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார்னா அவர் தான் ஆண்டவர், தமிழ்நாட்டு ஆண்டவர் அவர் தான். அத்திக்கடவு அவிநாசி அந்த இதுல வந்து எம்ஜிஆர் படங்கள் வைக்கல, ஜெயலலிதா படங்கள் வைக்கல, அதனால தான் கலந்துக்கலன்னு செங்கோட்டையன் சொன்னார். ஆஹ் அது ஒரு முக்கிய காரணம் இல்லை, அது வந்து விவசாயிகள் நடத்தின மாநாடு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அங்க அங்க மட்டும் எடப்பாடி பழனிசாமியோட படங்கள் வந்து பிளக்ஸ் பேனர்கள் தொடர்ந்து ரோடு முழுக்க வச்ச காரணம் என்ன? யார் வச்சாங்க? விவசாயிகளை வச்சாங்க. அவங்க கேட்கிற மாதிரி இல்லை எடப்பாடி. சரி நீ எக்கடை கட்டு போய் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு செங்கோட்டையன்ட்ட நீங்க போய் உங்க இஷ்டப்படி பண்ணிக்கோங்க சார்னு இவர் போய் தாவேக்கால போய் சேர்ந்துட்டார். அவ்வளவுதான். அந்த தாவேக்கால சேர்ந்தது தான் இவருக்கு அதிர்ச்சி. ஆக்சுவலா இவர் எதிர்பார்க்கவே இல்லை தாவேக்கால போய் சேருவார்னு. இவர் வந்து என்ன நினைச்சாரு, ஓபிஎஸ் மாதிரி தனி பலமா சுத்திட்டு இருப்பாரு, யாரும் பின்னாடி போக மாட்டாங்கன்னு நினைச்சாரு. அவர் போய் தாவேக்கால சேர்ந்த உடனே தவெகவுக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குன்னு தெரியாது, பட் விஜய் பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்குன்றது தெரியும். அதனால அங்க போய் சேர்ந்துட்ட உடனே இவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னன்னா நம்ம தவெகவை வந்து நம்ம கூட்டணிக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், இந்த நேரத்துல இவரு போய் அங்க போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டாரு. செங்கோட்டையனை சேர்த்து இருக்கிற விஜய்க்கு இந்த மாதிரி ஆளை போய் சேர்த்திருக்கீங்களே, இவரை போய் சேர்த்திருக்கீங்களே, இவருக்கு உள்ளூர்லயே செல்வாக்கு கிடையாது, எங்க கூட்டத்தை பாருங்கன்னு விஜய்க்கு காமிக்கிறார் கூட்டத்தை. அவரு அவர் செங்கோட்டையன் காமிக்கல. இப்ப விஜய் வரமாட்டேன்ட்டார்ல, அவர் அவர் நேற்று விட்ட சவால்லாம் விஜய்க்கு தான். எந்த கொம்பனாலும் என்ன சேர்க்க முடியாதுன்னு விஜய்க்கு தான் விடுறாரு ஆக்சுவலா. அவர் இவர் செங்கோட்டையன் ஒன்று அங்க போனா இவர் தனிப்பட்ட முறையில வேணா வந்து பண்ணலாமே தவிர தவெகவோட அந்த ஆபீஸ் பேனர்ல வந்து எப்படி ஜெயலலிதா படத்தை போடலாம் அவரு? அதுக்கு தலைவரா விஜய் இருக்கும்போது நீங்க எப்படி எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை பயன்படுத்துறீங்க? தனிப்பட்ட முறையில ஜெய ஜெயலலிதா தலைவர்னு நீங்க சொல்லிக்கலாம். ஆனா நீங்க விஜய் தலைவரா எதுன்னு அந்த கட்சிக்கு போன பிறகு அந்த போர்டுல ஜெயலலிதா படத்தை எப்படி போடுறீங்க? விஜய்க்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? கட்சியில் அதிமுக இருந்ததும் கிடையாது. அப்ப அவர் தலைவர் இருக்கிற தலைவராக இருக்கிற கட்சியில ஜெயலலிதா எம்ஜிஆர் படத்தை பயன்படுத்துறாங்க, ஜெ செங்கோட்டையன் போய் பயன்படுத்துறாரு, இல்ல விஜய் வந்து பயன்படுத்துறாரு அப்படின்னா இதை எப்படி ஏத்துக்க முடியும்? உணர்வுள்ள ஒரு தொண்டன், உணர்ச்சிகரமான ஒரு தொண்டன், தலைமை மேல ரொம்ப அட்டாச், தலைவர்கள் மேல ரொம்ப அட்டாச்மெண்டா உள்ள தலைவர் எப்படி சார் ஏத்துப்பான்? அவன் மனசுக்குள்ள பொறுமைன்னு இருக்கான். எப்படி சார் எம்ஜிஆர் படத்தை யூஸ் பண்றாரு விஜய், எப்படி சார் ஜெயலலிதா படத்தை விஜய் யூஸ் பண்றாருன்னு கேக்குறான். நீங்க இது பெருந்தன்மையா பெருமைப்படக்கூடிய விஷயம் கிடையாது சார். இது துரோகியை வீழ்த்துறதுக்கு எதிரியோட கூட கரம் கோப்போம் அப்படின்னு. அப்பனா வந்து எடப்பாடியை வீழ்த்துறதுக்கு திமுகவோட கூட கரம் கோப்போம்ன்றது அவருடைய பாயிண்ட் ஆக்சுவலா. ஓபிஎஸ் வந்து திமுகவோட ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி முடிச்சிட்டாருன்னு தான் தகவல் வருது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய பிரியன் சார். சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்துல நேற்றைய தினம் மீண்டும் தன்னுடைய அந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ங்கிற அந்த பிரச்சாரத்தை வந்து துவங்கினாரு. கிட்டத்தட்ட பத்துல இருந்து பன்னிரெண்டு நிமிடங்கள் வரை திரு செங்கோட்டையன் அவர்கள் மீதான அந்த விமர்சனம், பெயர் கூறாமல் ஒரு நபர் என்ற அந்த விமர்சனத்தை அவர் முன்வைத்திருந்தார். ஆண்டவன் பார்த்து கொள்வான் அப்படின்னு பதில் விமர்சனம் வைத்திருக்கிறார்.
எல்லாரும் அவரை வந்து துரோகி துரோகின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அவர் வந்து பதில் விமர்சனமா உங்களை எல்லாம் ஆண்டவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லி இபிஎஸ் சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் எப்படி பாக்குறீங்க?
ஆண்டவர் எடப்பாடி பழனிசாமி தானே, அவர் தான் ஆண்டவன் சொல்றார், தன்னைத்தானே சொல்லிக்கிறார் போல் இருக்கு. அவர் தான் செங்கோட்டையனை வந்து அதனால தான் ஆண்டவர் பழி வாங்கிட்டார்னு நினைக்கிறேன். அதாவது நான் தமிழ்நாட்டு ஆண்டவர் எடப்பாடி செங்கோட்டையனை பழி வாங்கிட்டார்னு நினைக்கிறேன். அதனால தான் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார்னா அவர் தான் ஆண்டவர், தமிழ்நாட்டு ஆண்டவர் அவர் தான். அது ஒரு பக்கம் இருக்க, செங்கோட்டையனை நீக்கிறது போன்ற விஷயங்கள் வந்து தொடர்ந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறத பார்க்குறோம். அதாவது அந்த அத்திக்கடவு அவிநாசி அந்த இதுல வந்து எம்ஜிஆர் படங்கள் வைக்கல, ஜெயலலிதா படங்கள் வைக்கல, அதனால தான் கலந்துக்கலன்னு ஜெ செங்கோட்டையன் சொன்னார். ஆஹ் அது ஒரு முக்கிய காரணம் இல்லை, அது வந்து விவசாயிகள் நடத்துகிற மாநாடு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அங்க அங்க மட்டும் எடப்பாடி பழனிசாமியோட படங்கள் வந்து ஃபிளக்ஸ் பேனர்கள் தொடர்ந்து ரோடு முழுக்க வச்ச காரணம் என்ன? யார் வச்சாங்க? விவசாயிகளை வச்சாங்க. அப்போ அதோட சேர்த்து ஏன் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா வைக்கக்கூடாதுன்னு கேட்டார் அவரு. அதுல என்ன தப்பு இருக்கு? கட்சிக்காரங்க வச்சா கூட எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை வைக்காம வெறும் எடப்பாடி படத்தை மட்டும் வச்சுன்னு போறாங்க. அந்த திட்டத்தை ஆரம்பிச்சது யாரு? ஜெயலலிதா தானே ஆரம்பிச்சாங்க. அது இவங்க ஆட்சி காலத்துல முடிஞ்சது. அது அதுக்கு முன்னாடியே கூட டிஎம்கே ஆட்சியில கூட அதுக்கு பிளான் பண்ணாங்க. அது தொடர்ந்து வந்து ரொம்ப வருஷ காலமாக போடப்பட்ட ஒரு திட்டம். பல்வேறு ஆட்சியில வந்து அது வளர்ந்து வந்தது. அது கடைசியில் திமுக ஆட்சியில தான் முடிவு பெற்றது. எடப்பாடி எங்க முடிச்சார் அது ஆக்சுவலா? அவர் வந்து பத்து பர்சன்ட் வேலையை வச்சுட்டு போயிட்டார் அவர். அதனால அப்ப ஜெயலலிதா காலத்துல ஆரம்பிச்சதுன்னா ஜெயலலிதா படத்தை வைக்க வேண்டியது தானே. அவங்க தான் இந்த திட்டத்துக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. அது மாதிரி எப்போ கலைஞர் ஆட்சியில கூட தான் அது தொடர்ந்து ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கு பல்வேறு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் நிறைவேறும் போது அது பல்வேறு காலகட்டங்கள்ல நிறைவேறுது சார். அது அப்ப பல்வேறு ஆட்சிகள் இருக்கின்றன. ஒரே ஆள் வந்து பெருமையை எடுத்துக்க முடியாது. எங்க ஆட்சியில போட்ட திட்டங்களுக்கெல்லாம் இவங்க பேர் எடுத்துக்கிறாங்க, பேர் வைக்கிறாங்க அப்படின்னா, உங்க ஆட்சியில போட்ட திட்டங்கள்லாம் உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஆட்சி விட்டு திட்டங்களை யார் நிறைவேற்றுவா? நீங்க பாதியில கட்டிட்டு போன பாலத்தெல்லாம் யார் கட்டுவாங்க? பாதியில விட்டுட்டு போன திட்டங்களை யார் நிறைவேற்றுவாங்க? அத்திக்கடவு அவிநாசி நீங்க விட்டுட்டு போனீங்க, அதை அப்படியே விட்டுற முடியுமா? நீங்க ஆரம்பிச்சு நீங்க நீங்க பண்ணீங்கன்னு விட்டுற முடியுமா? இல்லை நீங்க பாதியில விட்டு போனீங்கன்னு அப்படியே விட்டுற முடியுமா? அதான் மக்களுக்காக முடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல. அது சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? அதனால வந்து நீங்க சொல்லிக்கோங்க, எனக்கும் அந்த பங்கு இருக்குன்னு சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அப்ப ஜெயலலிதா வந்து அந்த திட்டத்தை ஆரம்பிச்சுட்டாங்களே, அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்கா இல்லையா? அப்ப அவங்க படத்தை வச்சிருக்கலாம் விவசாயிகள். அப்போ எடப்பாடி என்கிற தனி மனிதருடைய புகழை தூக்கி நிறுத்தத்துக்காக விவசாயிகளை பயன்படுத்திட்டாங்கன்றது அடிப்படையான விஷயம். செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் ஏற்கனவே பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, ஈகோ கிளாஷ் ஓடிட்டு இருக்கு அந்த இதுல. அதனால வந்து அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்தை சொன்னாரு, இந்த காரணத்தை சொன்னார். ஆனா நேத்து வந்து எடப்பாடி வந்து இன்னொரு விஷயத்த சொல்றாரு. அதான் விலையில்லா சைக்கிள் டிஸ்ட்ரிபியூஷன்ல அப்ப மட்டும் பேனர்ல எப்படி படம் வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்கிறாரு. பேனர்ல வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர் படம் இல்லைன்னு, அது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய திட்டங்க. அது அதுல எப்படி வைப்பாங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை? அதுல வந்து இப்ப இருக்கிற முதல்வர் வைப்பாங்க, இல்ல இப்ப இருக்கிற முதல்வர் திமுகவுக்கு யார் தலைவரோ அவங்கள தான் வைப்பாங்க. நீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா வைக்கிறீங்களா உங்க அரசு இருக்கும்போது அது மாதிரி தான் அவங்க பண்ணுவாங்க. அதுல நீங்க எம்எல்ஏவா இருக்கிறதுனால உங்களை கூப்பிட்டாங்க. அதிமுக ஆட்சி நடக்கும்போது எம்எல்ஏ திமுக எம்எல்ஏக்கள் இல்லாமயே பல அரசு திட்டங்களை செயல்படுத்தினாங்க. குறைஞ்சபட்சம் இந்த ஆட்சியில அதிமுக எம்எல்ஏக்களை கூப்பிட செய்யறாங்க அட்லீஸ்ட். அதனால எடப்பாடியுடைய வாதம் சரியில்லை. அவருக்கு என்னன்னா, இவர் வந்து சீனியரா இருக்காரு, நமக்கு ரொம்ப சங்கடமா இருக்காரு. அவருக்கு சீனியர்னா கொஞ்சம் அலர்ஜி எடப்பாடிக்கு. அதனால அவர் எப்பயாவது அவங்களெல்லாம் எப்பயாவது வெளியில அனுப்பிச்சிடணும்னு ஒரு பாயிண்ட். ஓபிஎஸ் அனுப்பிச்சாரு, எல்லாரையும் அனுப்பிச்சு விட்டாரு. அதே மாதிரி சசிகலா அனுப்பிச்சு விட்டாரு. அதனால இவங்களையும் வெளியில அனுப்பிச்சிடணும்னு பார்த்தாரு. ஏதோ ஒரு தகராறை வந்து பண்ணி அவருக்கும் இவருக்கும் ஈகோ கிளாஷ் வந்துடுச்சு. குறிப்பா ஈரோடு மாவட்டத்துல ஈரோடு கிழக்கு தேர்தல் நடக்குது, அதுல கூட கன்சல்ட் பண்ண மாட்டல, கன்சல்ட் பண்ணல. அப்பெல்லாம் எப்படி சார் அவர் வந்து பொறுமையோடு இருப்பார்? அவரு அவர் அந்த மாவட்டத்தோட முக்கியமான இதா இருக்காரு, மாவட்ட செயலாளர் இருக்காரு, அவர் கன்சல்ட் பண்ணல என்ன அர்த்தம்? அதனால எடப்பாடிக்கு அவர் இருக்கிறது வந்து அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, அசௌகரியமா இருக்கு. அதனால வெளில அனுப்பணும்னு பார்த்தாரு. அவரும் வந்து சண்டைக்கு துணிஞ்சு துணிஞ்சு என்ன பண்ணிட்டாரு, கட்சியை ஒற்று ஒற்றுப்படுத்தணும்னு ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாரு. அது இவங்க இவர் ஒத்துக்கல. இப்ப பாஜக லீடர்ஸை பார்த்தாரு, அது அப்பவும் இவர் ஒத்துக்கல. அப்புறம் வந்து தினகரனோட எல்லாம் சேர்ந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாரு, ஓபிஎஸ் ஓடலாம். அதை ஒரு காரணமா வச்சு அடிப்படை உறுப்பினரை நீக்கிட்டாங்க. ஒற்றுமை குரல் கொடுத்ததுக்கு பதவியை பிடிங்கிட்டாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு கிளாஷ், ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப நாளா இருந்த ஈகோ கிளாஷ் வெடிச்சிருச்சு, அவ்வளவுதான். அதனால இனிமே அவரு பாஜக என்ன நினைக்கிறாங்க, சொல்லி பார்த்தாங்க, ஒற்று ஒன்றுபடணும், அதிமுக ஒன்றுபடணும்னு சொல்லி பார்த்தாங்க. அவங்க கேட்கிற மாதிரி இல்லை எடப்பாடி. சரி நீ எக்கேடோ கெட்டு போய் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு செங்கோட்டையன்ட்ட நீங்க போய் உங்க இஷ்டப்படி பண்ணிக்கோங்க சார்னு இவர் போய் தாவேக்கால போய் சேர்ந்துட்டார், அவ்வளவுதான். அந்த தாவேக்கால சேர்ந்ததுதான் இவருக்கு அதிர்ச்சி. ஆக்சுவலா இவர் எதிர்பார்க்கவே இல்லை தாவேக்கால போய் சேருவார்னு. இவர் வந்து என்ன நினைச்சாரு, ஓபிஎஸ் மாதிரி தனிபலமா சுத்திட்டு இருப்பாரு, யாரும் பின்னாடி போக மாட்டாங்கன்னு நினைச்சாரு. அவர் போய் தாவேக்கால சேர்ந்த உடனே தவெகவுக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குன்னு தெரியாது, பட் விஜய் பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்குன்றது தெரியும். அதனால அங்க போய் சேர்ந்துட்ட உடனே இவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னன்னா நம்ம தவெகவை வந்து நம்ம கூட்டணிக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், இந்த நேரத்துல இவர் போய் அங்க போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டாரு. ஏற்கனவே உற்சாகம் இல்லாத இருந்த பொதுக்குழுல விஜய் பேசினது பேசியதை தொடர்ந்து உற்சாகம் இல்லாத இருந்த அதிமுக காரங்க இப்ப போய் செங்கோட்டையன் போய் அங்க சேர்ந்த உடனே ஒரேடியா தவெக அதிமுக கூட்டணியே வராது, இனிமே நம்ம எப்படி தேர்தலில் வெற்றி பெறதுன்னு சோர்ந்து போயிட்டாங்க. சோர்ந்து போனதுதான் அவருக்கு என்னாச்சு, எடப்பாடிக்கு என்ன பண்றது தெரியல. அப்ப உங்க ஊர்லயே கூட்டம் போட்டு காட்டுற பாருன்னு நேற்று கோபிச்செட்டிப்பாளையத்துல கூட்டம் போட்டிருக்காரு. அவர் கூட்டத்தை எப்படி சேர்த்தாருன்னு பிரேமலதாவும் சொல்லிட்டாங்க, காசு கொடுத்து கூட்டின்னு போனாங்கன்னு பிரேமலதா நேற்று சொல்றாங்க.
ம்.
காசு கொடுத்து கூட்டம் கூட்டிருக்காங்க அப்படின்னு பிரேமலதாவே குற்றம் சாட்டுறாங்க.
ம்.
அப்புறம் காசு டிஸ்ட்ரிபியூட் பண்ற படம்லாம் இப்போ வந்திருக்கு இன்னைக்கு வீடியோல.
ம்.
அதனால ஏதோ ஒரு கூட்டத்தை கூட்டி எங்க செல்வாக்கு இருக்குன்னு காமிக்கிறாரு. சரி, ஓ காமிச்சிட்டு போட்டோம், பல்வேறு கட்சிகள் காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாங்கன்னு ஒத்துக்கலாம். ஆனா அதே சமயம் வந்து நீங்க யாரையும் சேர்க்கறதுக்கு ரெடியா இல்லை, கட்சி ஒற்றுமைக்கு ரெடியா இல்லை. உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி செங்கோட்டையன் அங்க போய் சேர்ந்தது. அதனால உங்களால எந்த கொம்பனாலும் என்னை வீழ்த்த முடியாது அப்படின்றீங்க.
ம்.
பாஜகவும் உங்களை வந்து இனிமே கண்டுக்கிற மாதிரி தெரியல. ஸோ இன்னைக்கு இனிமே உங்க நிலைமை உங்க கூட யாரும் வந்து சேர்ற மாதிரி தெரியல. ரொம்ப பலவீனமா இருக்கு. அதிமுகவும் பலவீனமா இருக்கு, அதிமுகவோட கூட்டணியில் இருக்க பாஜகவுக்கும் எதிர்மறையான ஓட்டுகள் இருக்கு. அதனால செங்கோட்டையன்
இல்ல சார், இது நீங்க ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி திரு செங்கோட்டையன் அவர்கள் அ அமித்ஷாவை பார்த்துட்டு வந்துட்டு கலக குரல் எழுப்பும் பொழுது இந்த வார்த்தை நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா பொருத்தமா இருந்திருக்கும். ஏன்னா அப்ப எடப்பாடியே சொன்னாரு, க- நமக்கு தன்மானம் தான் முக்கியம், தேர்தல் வெற்றி பெறாட்ட கூட பரவாயில்லை அப்படின்னு கூட ஒரு வார்த்தையை சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. அப்ப அது பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. ஒரு தலைவர் எப்படி வந்து வெற்றி முக்கியம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவாரு, நான் வெற்றி பெற்று காட்டுவேன் என்று அவர் கூறியிருக்க வேண்டாமான்னு சொன்னாரு. ஆனா இப்ப பாருங்க, அவர் வந்து தன்னம்பிக்கையோட இந்த இயக்கத்திற்கு எந்த இயக்கத்திற்கும் வராத அளவிற்கு ஒரு பெரும் சோதனை வந்து வந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் இந்த இயக்கத்தை கட்டி காத்து நாம வந்து ஸ்ட்ராங்கா இருக்கோம். இந்த தேர்தல்ல நிச்சயமா நாம வந்து வெற்றி பெறுவோம். ச- கோபி இ எடப்பாடியை விட கோபிச்செட்டிப்பாளையத்தை நான் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல சூப்பரா வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா அவருடைய தன்னம்பிக்கையையும் அந்த உறுதிப்பாடத்தையும் தானே வெளிப்படுத்துது.
ஏங்க, அவரோட எதிர்ப்புன்றது வந்து செங்கோட்டையன் மட்டும் இல்லைங்க, செங்கோட்டையனை ஒரு காரணமா வச்சு தவெகவுக்கே சவால் விடுறாரு அவரு, விஜய்க்கே சவால் விடுறாரு. நீங்க செங்கோட்டையனை சேர்த்தா நீங்க பெரிய இங்க செல்வாக்கு பெற்றுட முடியுமா? பாருங்க, நான் கூட்டின கூட்டத்தை பாருங்க, கோபிச்செட்டிப்பாளையம் எங்க ஏரியா, இதுக்குள்ள உங்களால வர முடியாதுன்னு விஜய்க்கு சொல்றாரு அவர் விஷயத்த. செங்கோட்டையனுக்கு சொல்ற விஷயம் இல்லை. செங்கோட்டையனை சேர்த்திருக்கிற விஜய்க்கு இந்த மாதிரி ஆளை போய் சேர்த்திருக்கீங்களே, இவரை போய் சேர்த்திருக்கீங்களே, இவருக்கு உள்ளூர்லயே செல்வாக்கு கிடையாது, எங்க கூட்டத்தை பாருங்கன்னு விஜய்க்கு காமிக்கிறார் கூட்டத்தை அவரு. அவர் செங்கோட்டையனுக்கு காமிக்கல. இப்ப விஜய் வரமாட்டேன்ட்டார்ல அவரு. அவர் நேற்று விட்ட சவால்லாம் விஜய்க்கு தான். எந்த கொம்பனாலும் என்ன சேர்க்க முடியாதுன்னு விஜய்க்கு தான் விடுறாரு ஆக்சுவலா அவரு. அவர் எதுக்கு செங்கோட்டையனுக்கு தனி மனிதருக்கு எதுக்கு விட்டுன்னு இருக்கணும் அவரு? அவருக்கு தெரிஞ்சு போச்சு இனிமே தவெக இவங்க கூட வராதுன்ட்டு, அதனால தவெகவை நோக்கி விடுறாரு. போய் செங்கோட்டையனை போய் சேர்த்துட்டு இருக்கீங்களே, செங்கோட்டையனுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு பாருங்க, உள்ளூர்ல எனக்கு இருக்கிற செல்வாக்கு அப்படின்னு விஜய் காட்டுறாங்க அவர் ஆக்சுவலா. அந்த கூட்டத்தை எப்படி சேர்த்தாருன்றது வேற விஷயம். ஸோ அதனால வந்து அவரை பொறுத்த மட்டும் வந்து இனிமே விஜய் அதிமுக அந்த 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 கூட்டணிக்கான வாய்ப்புகள் கதவு அடைக்கப்பட்டிருந்துன்னு தான் நினைக்கிறேன் ஆக்சுவலா. இது வந்து அதிமுக பார்வையிலிருந்து. ஆனா செங்கோட்டையன் போய் இப்போ அங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அவர் பண்ற பாலிடிக்ஸ் பாருங்க. அவர் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை பாக்கெட்ல வச்சுட்டு இருக்காராம். அவர் வந்து புஷி ஆனந்த் எல்லாரையும் ஜெயலலிதா சமாதிக்கெல்லாம் கூட்டு போறாரு, எம்ஜிஆர் சமாதி கூட்டு போறாரு, அண்ணா சமாதி கூட்டு போறாரு. ஓ, இவங்களுக்கும் தவெகவுக்கும் என்ன சார் சம்பந்தம் இருக்கு? தவெகவுக்கும் இந்த தலைவர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அதாவது தமிழ்நாட்டுல வந்து ஒரு மோசமான பிராக்டிஸ் இப்போ நடைமுறைப்படுத்தப்படுது. இறந்து போனா தலைவர்கள் எல்லாம் பொது தலைவர்களா? நான் கேட்கிறேன், இறந்து போன தலைவர்கள் எல்லாம் பொது தலைவர்களா? எம்ஜிஆர், அண்ணா, ஜெயலலிதா பொது தலைவர்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க? அண்ணா ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு திமுக, அந்த கட்சி இன்னும் உயிர் போட இருக்கு. அதுக்கு தலைவர் அதுக்கு தலைவரா ஜ இருக்காரு இவரு ஸ்டாலின் இருக்காரு. எம்ஜிஆர் வந்து தலைவரா ஏற்றுக்கொண்ட எம் அண்ணாவை தலைவரா ஏற்றுக்கொண்ட எம்ஜிஆர் அதுல இருந்து விலகி வந்து தனி கட்சி ஆரம்பிச்சாரு. அண்ணா பேரை வச்சு ஆரம்பிச்சாரு. அவருக்கு ஒரு உரிமை இருந்தது. ஏன்னா அண்ணா கீழே வேலை செஞ்சாரு, அண்ணாவோட தொண்டரா இருந்தாரு. அவர் வெளியில வந்து அண்ணா பேரை வைக்கிறதுக்கு உரிமை இருந்தது. எம்ஜிஆர் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, அது இன்னைக்கு உயிர் போட இருக்கு. அது வந்து உயிர் போட இருக்குல இருக்கு. அது பொதுச் செயலாளர் எடப்பாடி இருக்காரு, அது பாத்துக்கிறாரு. எம்ஜிஆருக்கு வாரிசா ஜெயலலிதா இருந்தாங்க. இந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா இவங்க ரெண்டு பேருக்கு கீழே விஜய் பணிபுரிஞ்சாரா? எம்ஜிஆர் இருந்தா அண்ணா கீழே பணிபுரிஞ்சார், அவருக்கு ஏதோ ஒரு உரிமை இருக்கு அண்ணா பேரை சொல்றதுக்கு. எம்ஜிஆர் ஜெயலலிதா கீழே பணிபுரிஞ்சீங்களா நீங்க? விஜய் பணிபுரிஞ்சாரா? எப்படி அவங்க பேரை பயன்படுத்துறாரு அவரு? இவர் செங்கோட்டையன் ஒன்று அங்க போனா இவர் தனிப்பட்ட முறையில வேணா வந்து பண்ணலாமே தவிர தவெகவுடைய அந்த ஆபீஸ் பேனர்ல வந்து எப்படி ஜெயலலிதா படத்தை போடலாம் அவரு?
அதுக்கு தலைவரா விஜய் இருக்கும்போது நீங்க எப்படி எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை பயன்படுத்துறீங்க? தனிப்பட்ட முறையில ஜெய ஜெயலலிதா தலைவர்னு நீங்க சொல்லிக்கலாம். ஆனா நீங்க விஜய் தலைவராக எதுன்னு அந்த கட்சிக்கு போன பிறகு அந்த போர்டுல ஜெயலலிதா படத்தை எப்படி போடுறீங்க? விஜய்க்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? விஜய் என்னைக்கா ஜெயலலிதா தலைவராக எடுத்துட்டாரா?
அதான் எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய தன்மை விஜய் அவர்களுக்கு இருக்குன்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்றார்ல.
விஜய் என்னைக்கா? ஒரு நோக்கமும் இல்லை, அரசியல் நோக்கம் தான். அதிமுகவோட ஓட் பேங்க் எடுக்கணும், எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லணும். அதுக்கு கொஞ்சம் கூட இதுக்கு அடிப்படை தார்மீக உரிமையே கிடையாது சார். இன்னொரு கட்சியோட தலைவர்களை பயன்படுத்தி உங்க கட்சியை வளர்க்கறதுக்கு எப்படி பாஜக வந்து இப்போ பட்டேல் பேரை சொல்லி வளர்ந்துருக்காங்களோ அது மாதிரிதான் அது. அவங்களுக்கு வந்து ஒரு தீனதயாள் உபாத்யாயா, சாமா பிரசாத் முகர்ஜின்னா யாருக்கும் தெரியாது தமிழ்நாட்டுல தெற்கு பக்கம். அவங்க பட்டேல் அந்த மாதிரி அம்பேத்கர் அந்த மாதிரி ஆட்கள் எடுத்துப்பாங்க. எல்லாரையும் சமயத்துல இழுத்துருப்பாங்க. ஆனா அவங்க அவங்கள வந்து ஆஹ் ஒரு தலைவராக கட்டமைச்சு அவங்க புகழ்ல இவங்க குளிர் காய்வாங்க. அந்த மாதிரி விஷயத்த இப்ப இப்ப தமிழ்நாட்டிலையும் கையில எடுக்கிறாங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா பெயர் எடுக்கிறதுக்கு அதிமுகவினர் தவிர எம்ஜிஆரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் தவிர ஜெயலலிதாவை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் தவிர யாருக்கும் உரிமை கிடையாது. இப்ப நான் இப்போ திருநாவுக்கரசெல்லாம் நடுவில் ஜெயலலிதா விட்டு பிரிஞ்சு போனார், எம் வாரம் வீரப்பெல்லாம் பிரிஞ்சு போனாங்க.
ம்.
அவங்கெல்லாம் எம்ஜிஆர் படத்தை பயன்படுத்துறதுக்கு உரிமை உண்டு. ஏன்னா அவங்கெல்லாம் எம்ஜிஆர் கீழே பணிபுரிஞ்சாங்க, ஜெயலலிதா கீழே பணிபுரிஞ்சாங்க. They can use the picture use பண்ணிக்கலாம். விஜய் எந்த இடத்துல எம்ஜிஆர் கீழே வேலை செஞ்சாரு, எந்த இடத்துல வந்து ஜெயலலிதா கீழே வேலை செஞ்சாரு, அந்த பார்ட்டியில இருந்தார் அவரு. எப்படி நீங்க அவர் நீங்க தலைவரா இருக்கும்போது அந்த அவங்க படத்தை எப்படி பயன்படுத்துறீங்க? செங்கோட்டையன் இருந்திருக்கலாம், செங்கோட்டையன் அந்த கட்சிக்காக அதை பயன்படுத்த முடியாது. தனிப்பட்ட முறையில ஜெயலலிதா சமாதியில போய் மலர் வைங்க, உங்களை யாரும் வேண்டாம்னு சொல்ல. அதாவது விஜய் பண்றது வந்து என்னன்னா அதிமுக ஓட்டு எடுக்கிறதுக்கான ஒரு விஷயம். ஆனா இந்த படத்தை யூஸ் பண்றதை வச்சு அதிமுக ஓட்டு போடுவாங்கன்னா இனிமேல் தான் பொறுத்து இருந்து பார்க்கணும். அதிமுக வந்து ரெண்டா ரெண்டாவது ரெண்டாவது இடத்துல இருக்கிற அதிமுகவை நகர்த்திட்டு நம்ம அந்த இடத்துக்கு வரணும்னு விஜய் ட்ரை பண்றாரு. திமுகவுக்கும் எனக்கும் தான் போட்டின்னு அவர் சொல்றாரு. ஸோ அந்த பாயிண்ட்ல தான் அவர் வந்து அதிமுக
இல்ல இப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த அளவுக்கு வீக்கனா இருக்காரா? ஏன்னா அவர் வந்து அ எடப்ப தன்வசம் வ வச்சிருக்கிறாரு கட்சிய. நான் தான் பொதுச் செயலாளர்ன்னு அறுதியிட்டு உறுதிபட கூறுறாரு. இப்ப இந்த சமயத்துல நீ எங்க தலைவருடைய புகைப்படத்த எப்படி தவெக கட்சியில வந்து பயன்படுத்த முடியும்? செங்கோட்டையன் எப்படி இனி பயன்படுத்த முடியும்? அ நீங்க எப்படி எங்க தலைவர் எம்ஜிஆரையும், எங்க தலைவி ஜெயலலிதாவையும் நீங்க வந்து பயன்படுத்த முடியும்னு இந்நேரத்துக்கு ஒரு ஒரு பெரிய ஃபைட் பண்ணியிருக்கணுமே.
சார் கரை போட்ட வேட்டியே கட்டக்கூடாதுன்னு சொல்றாரு சார்.
ஆ.
ஓபிஎஸ் எல்லாம் கேஸ் போனாங்கல்ல கேஸ் போனாங்கல்ல அவ கரை போட்ட வேட்டியே கட்டு கட்டக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா செங்கோட்டையன் கரை போட்ட வேட்டி இப்ப கட்டுறது இல்லை தெரியுமா?
எஸ்.
அவரே சொன்னார் ஒரு தடவை, நான் கரை போட்ட வேட்டி கட்டுறது இல்லைன்ட்டு.
ஆமா, ஆமா சொன்னாரு.
அப்போ அந்த அளவுக்கு நீங்க ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும்போது உங்க தலைவர் படத்தை ஜெயலலிதா படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் யூஸ் பண்றாரு விஜய், அதை கேட்கறதுக்கு தட்டி கேட்க உங்களுக்கு நாதி இல்லையா? ஏன் இவ்வளோ இவ்வளோ அடங்கி பயந்து போக வேண்டிய அவசியம் என்ன எடப்பாடி விஜய் கிட்ட? இன்னும் உங்களுக்கு ஒரு நப்பாசை இருக்கு, எப்படியாவது விஜய் வந்துட மாட்டாரா கூட்டணிக்கு, நம்ம நம்ம ஒரு தொண்டர்கள்லாம் உற்சாகம் இல்லாம இருக்காங்க, அவங்களுக்கு வந்து வெற்றின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்குமா இல்லையான்னு ஒரு நம்பிக்கை இல்லாத இருக்கு. தவெக வந்து நம்ம ஏகப்பட்ட பூஸ்ட் பண்ணி விட்டோம், நம்ம கொடியை பார்த்துட்டு உற்சாகமா பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு சொல்லிட்டோம். செல்லூர் ராஜு, உதயகுமார் போன்றவர்கள்லாம் அப்படியே ஆஹ் தவெக வந்தாதான் நம்ம வெற்றி பாதையில் போவோம்னு சொல்லிட்டாங்க. தொண்டர்கள் இப்ப அதை எதிர்பார்த்திருந்தாங்க, அது இல்லாத போகவே தொண்டர்கள் ரொம்ப அதிருப்தியா இருக்காங்க. அவர்களை வந்து நம்ம வந்து உற்சாகம் ஊட்டணும்னா நம்ம வந்து விஜய் அட்டாக் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்ப விஜய் நீங்க அட்டாக் பண்ணாத போனீங்கன்னா அது இன்னொரு பின்னடைவா போகும். அவர் உங்க படத்தை இவங்க படத்தை யூஸ் பண்ணிப்பாரு. இதன் மூலமாக உங்க கட்சியில இருக்கிற பல தொண்டர்களை வந்து இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. செங்கோட்டையன் அதுக்கு தான் அங்க போயிருக்காரு. அவர் என்ன பண்ணுவாரு, இப்ப அதிமுகவுடைய இடைநிலை நிர்வாகிகள் அவங்களெல்லாம் இழுப்பாரு. அவரு பெரும்பாலான இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து இந்த இடத்துல எடப்பாடிக்கு வந்து தைரியம் இல்லை. ஆனா ஜெயலலிதா அப்படி இல்லை. கருப்பு எம்ஜிஆர்னு தன்னை சொல்லியிருந்த கட்சிக்காரங்க விஜயகாந்த் சொன்னாங்க.
ம்.
அவ அவர் வந்து ஜெயலலிதா வந்து பித்தம் தலைக்கேறி விட்டது, இனிமேல பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அவங்க ஆக்சுவலா. அதான் அது அது ஜெயலலிதா அவங்க வந்து தன் மேல தன்னுடைய செல்வாக்கு மேல நம்பிக்கை கொண்ட ஒரு தலைவர். உங்களுக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கா? உங்களுக்கு உங்க மேலேயும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எப்படி நீங்க இது இது வந்து பெரிய வீக்னஸ் சார். இது எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை
இல்ல சார், எடப்பா இல்ல சார், ஏடிஎம்கேக்கு ஒரு பெ- பெருந்தன்மையும் அவங்களுக்கு ஒரு கிரெடிட் போகாதா? பாத்தீங்களா, ஒரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சா கூட எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய பெயரை பயன்படுத்தி அவருடைய புகை புகழையும் புகைப்படத்தையும் பயன்படுத்தினாதான் உங்களுக்கு ஓட்டு. அப்ப எங்க தலைவரை வச்சுதான் நீங்களே வந்து அரசியல் செய்ய முடியுங்கிற அளவுக்கு அப்ப ஏடிஎம்கேக்கு தானே அது பிளஸ் பாயிண்ட் ஆகும்.
அந்த தலைவரை வச்சுட்டு இருக்கிற உங்க கட்சிக்கு மக்கள் ஓட்டு போடல, அப்புறம் அவங்களுக்கு எப்படி ஓட்டு வரும்? அவர் எய்ம் என்னன்னா, அந்த தலைவர்களை வச்சுட்டு இருக்கிற நீங்க அந்த தலைவர்கள் பாதையில நடக்கல, நான் உங்க அந்த தலைவர்களை நான் எடுத்துக்கிற மாதிரின்னு எடுத்துக்கிறாரு அவரு. நீங்க அந்த தலைவர்கள் வழியில வரல, எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி கட்சியை பலப்படுத்துறதுக்கு உங்களுக்கு இஷ்டம் கிடையாது, கருத்து மாறுபாடு உள்ளவர்களை சேர்க்கறதுக்கு இஷ்டம் கிடையாது, அதனால எம்ஜிஆர் ஜெயலலிதாவை நான் எடுத்துக்கிறேன்னு அவர் எடுத்துக்கிறார்.
ம்.
ஆனா அப்போ அப்போ இதெல்லாம் வந்து ஒரு சமாதானத்துக்கு சொல்லலாமே தவிர, அடிப்படையா ஒரு உணர்வு கொண்ட ஒரு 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 கட்சி தொண்டன் ஒருவன் தன்னுடைய தலைவி தலைவர் படத்தை வந்து இன்னொரு கட்சி ஹேண்டில் பண்றதை எப்படி சார் விரும்புவான்? இதெல்லாம் சமாதானம் சொல்லிக்கலாம். ஆஹா, எங்க தலைவர்கள் பெரிய தலைவர்கள், இன்னொரு கட்சி ஆட்சி இன்னொரு கட்சி கூட அதை பயன்படுத்துறது பாத்தீங்களா, அதெல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் வந்து ஒரு வெற்று வாதத்துக்கு வேணா யூஸ் ஆகுமே தவிர, ஒரு உணர்ச்சி உள்ள தொண்டனுக்கு உணர்வு உள்ள தொண்டனுக்கு தன்னோட தலைவரை இன்னொரு கட்சி ஹைஜாக் பண்றதுன்றது பொறுத்துக்க முடியாது சார். அது பொறுத்துக்க முடியாது. அது உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயம் சார். அது நீங்க நினைக்கிற மாதிரி ஏதோ பெருமைப்படக்கூடிய விஷயம் இல்லை. என்னுடைய தலைவரை அந்த கட்சி யூஸ் பண்ணுது அப்படின்னு கேட்டா, அப்போ அப்ப நீங்க அதை வந்து அவர் பாதையில ஒழுங்கா நடக்கலையா? நீங்க அதே அதை ஒத்துக்கோங்க. நான் எம்ஜிஆர் ஜெயலலிதா பாதையில ஒழுங்கா நடக்கலைங்க, அதாங்க எனக்கு தொடர்ந்து தோல்வி எனக்கு, அவர் அதனால அதனாலதான் கட்சி தொண்டர்கள்லாம் அவங்க பயன்படுத்தினா பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க, இல்லை நாங்களும் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. இது உங்க சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, உங்க தலைமை சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை சார். இருபது முப்பது நாற்பது ஐம்பது வருஷமா ஐம்பத்தி மூணு வருஷமா அந்த கட்சியில உயிரை கொடுத்து ரத்தத்தை கொடுத்து வேர்வையை கொடுத்து ஜெயிலுக்கு போய் அடிபட்டு ஓதப்பட்ட தொண்டன் தன் தலைவர் படத்தை இன்னொரு கட்சி யூஸ் பண்றதை எப்படி சார் அலோவ் பண்ணுவான், விரும்புவான் அவன்? பெருமைப்படுற விஷயமே கிடையாது. ஆஹா எங்க தலைவர் அவர் பயன்படுத்துறாரு பாத்தீங்களா, அது கிடையாது இங்க விஷயம். எமோஷனல் இஷ்யூ இது ஆக்சுவலா. நான் இப்போ பத்தொன்பது பொது தேர்தலில் நரேந்திர மோடி படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் போட்டாங்க. அதாவது அதிமுக கூட்டணியில இருந்து கூட வச்சுக்கலாம், கூட்டணியில இருந்தா கூட நீங்க ஏதோ யூஸ் பண்ணிக்கலாம். தவெகவுக்கும் பாஜக அதிமுகவுக்கும் கூட்டணியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. விஜய்க்கு வந்து எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ தலைவரும் கிடையாது. நீங்க அந்த கட்சியில் அதிமுக இருந்ததும் கிடையாது. அப்ப அவர் தலைவர் இருக்கிற தலைவராக இருக்கிற கட்சியில ஜெயலலிதா எம்ஜிஆர் படத்தை பயன்படுத்துறாங்க, ஜெ செங்கோட்டையன் போய் பயன்படுத்துறாரு, இல்ல விஜய் வந்து பயன்படுத்துறாரு அப்படின்னா இதை எப்படி ஏத்துக்க முடியும்? உணர்வுள்ள ஒரு தொண்டன், உணர்ச்சிகரமான ஒரு தொண்டன், தலைமை மேல ரொம்ப அட்டாச், தலைவர்கள் மேல ரொம்ப அட்டாச்மெண்டா உள்ள தலைவர் எப்படி சார் ஏத்துப்பான்? அவன் மனசுக்குள்ள பொறுமைன்னு இருக்கான். எப்படி சார் எம்ஜிஆர் படத்தை யூஸ் பண்றாரு விஜய், எப்படி சார் ஜெயலலிதா படத்தை விஜய் யூஸ் பண்றாருன்னு கேட்கறான். நீங்க இது பெருந்தன்மையா பெருமைப்படக்கூடிய விஷயம் கிடையாது சார் இது.
சோ இப்போ தொடர்ந்து அ செங்கோட்டையன் அவர்கள் இபிஎஸ்ஐ வீக்கன் பண்ணணும், அதுக்காக தான் தவெக ஒரு கருவியா பயன்படுத்துறாருன்னு சொல்லி அப்பட்டமா தெரிய வருது. இப்ப எடப்பாடி பழனிசாமியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திட்டமிட்டே வேணும்ட்டே கோபிச்செட்டிப்பாளையத்தை வந்து மையப்படுத்தி தன்னுடைய பிரச்ச செகண்ட் பேஸான பிரச்சாரத்தை வந்து துவங்கி இருக்கிறாரு.
ஆமா, அது சந்தேகமே கிடையாது.
ஸோ மூவிங் ஃபார்வர்டு செங்கோட்டையன் அவர்கள் இப்ப விஜயை வச்சு வேற என்ன மாதிரிலாம் ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாரு இபிஎஸ் வீக்கெண்ட் பண்றதுக்கு நீங்க நினைக்கிறீங்க?
அவரோட ஒரே தான், ஒரே அஜெண்டா தான் சார். அதிமுகல இருந்து அவரே சொல்லிருக்காருல்ல, முன்னாள் அமைச்சர்கள்லாம் பல பேர் வருவாங்கன்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
ம். ம், ம்.
அடுத்த அடுத்த முதல்வர் புனிதமான ஆட்சி, புனிதமான ஆட்சி கொடுக்க போறாரு விஜய் அப்படின்னு சொல்றாருல்ல.
ம்.
அதுதான் நேற்று பேசும்போது எடப்பாடி சொல்றாரு. அப்ப எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சியெல்லாம் புனிதமான ஆட்சி இல்லையான்னு கேட்கிறாரு அவரு. எம்ஜிஆர் பேரை வந்து நேற்று தான் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமா பயன்படுத்தியிருக்காரு எடப்பாடி. நேற்று தான் எம்ஜிஆர் பேரை கொஞ்சம் அதிகமா பயன்படுத்தியிருக்காரு. கேட்கிறாரு, என்ன கேட்கிறாரு? புனிதமான ஆட்சி அவங்க கொடுக்கல கேட்கிறாரு. ஆனா செங்கோட்டையன் என்ன சொன்னாரு? நான் சொன்ன புனிதமான ஆட்சின்றது நான் ஜெயலலிதா எம்ஜிஆர் ஆட்சி புனிதமான ஆட்சி இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. நான் சொன்னது வந்து இந்த ஐந்து வருஷத்துல கடந்த எடப்பாடி ஆட்சியை தான் சொல்றேன். எடப்பாடி ஆட்சியில என்ன நடந்தது? அவர் மேல கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்கலையா? அவர் சுத்தமான ஆட்சியா? கவர்னர்கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா? அப்ப ஆக்ஷன் எடுப்போம்னு சொன்னாங்களே திமுக, ஆஹ் கொடநாடு ஆக்ஷன் எடுப்போம்னு சொன்னாங்களே திமுக, ஆக்ஷன் எடுத்தாங்களா?
இடையில கொடநாடுலாம் கூட பேசினாரு.
அப்ப இவர் மேல நிறைய குற்றச்சாட்டு இருக்கு, இது புனிதமான ஆட்சி இல்லை எடப்பாடி ஆட்சி தான் செங்கோட்டையனோட வாதம்.
ம். ம்.
அதை அவர் கரெக்டா வைக்கலையே தவிர, வெளிப்படையா வைக்கலையே தவிர, அவர் மேல புகார் கொடுத்தாங்க எடப்பாடி மேல, எடப்பாடி மேல ஆக்ஷன் எடுக்குன்னு சொன்ன திமுகவும் அதிமுக திமுகவும் எடுக்கல. ஸோ திமுகவும் அதிமுக ஒண்ணுன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார் செங்கோட்டையன், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அதெல்லாம் எதுக்கு சொன்னார் அவரு?
ம், ம்.
எதுக்காக சொன்னாருன்னா வந்து அது எடப்பாடி ஆட்சி ஒரு ஊழல் ஊழல் ஆட்சி அப்படின்னு இன்டைரக்டா சொல்றாரு அவர். ஆக்சுவலா நேரடியா சொல்லலை, இனிமே நேரடியா சொல்லுவார், கொஞ்ச நாள் கழிச்சு நேரடியா சொல்லக்கூடிய காலம் வரும் கண்டிப்பா. ஸோ அதனால வந்து இனிமே வந்து அவர் இடைநிலை ஆட்கள் எல்லாம் இழுப்பார். அதிமுகலேருந்து மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர், கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர் இவங்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஆனா வேற வேற அணிகள்ல இருக்காங்கல்ல அதிமுகல, அந்த அணிகள்ல இருக்கிற நிர்வாகிகளை இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அவங்க எல்லாம் பல்வேறு விதங்கள் அதிருப்தியில இருக்காங்க, அவங்க எல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ம்.
அவங்களெல்லாம் இழுப்பாரு இவரு.
ஆனா இபிஎஸ் ஆ ஏன் இபிஎஸ் பார்த்தீங்கன்னா, வழக்கத்துக்கு மாறாக பல மாவட்டத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் கூட பேசினாரு. இப்போ எஸ் பி வேலுமணி பேசினாரு. ஓகே, அவர்லாம் கொங்குல உள்ளவரு. ஆ கே பி முனுசாமி அவர்கள்லாம் வட தமிழகத்துக்காரரு. அவர் பேரெல்லாம் வந்து பயன்படுத்தினாரு. இன்னும் பல கிட்டத்தட்ட நூறு பேர் அவர் வாசிச்சிருப்பாரு. இப்ப இது மூலியம் என்ன சொல்ல வர்றாரு? என் தலைமையை இவங்க எல்லாம் ஏத்துட்டு இருக்காங்க. யாரும் இந்த ஒரு செங்கோட்டையனோட முடிஞ்சு போச்சு. யாரும் கழக குரல் எழுப்பல. யாரும் எந்த சலசலப்பும் இல்ல. என் தலைமையில தெளிவா இருக்கு இந்த கழகம் அப்படின்னு தானே அதன் மூலியமா சொல்ல வர்றாரு அவரு.
சார், கழகம் தெளிவா இருக்கு. கழகத்துல எல்லாம் இவர் பின்னாடி இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க, எம்எல்ஏக்கள் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, ரெண்டு கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க, எல்லாம் கரெக்டு. தொடர்ந்து தோல்வியை தழுவ வேண்டிய காரணம் என்ன? அதுதான் எங்க முக்கியமான பாயிண்டா இருக்கு.
ஓகே.
எதுக்காக நீங்க டெல்டா மாவட்டங்கள்ல நாற்பத்தோரு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு, போன வாட்டி நீங்க இருபத்தி ஒண்ணுல நாலு தொகுதிகள் தானே வின் பண்ணீங்க, ஏன் அது மாதிரி வின் பண்ணீங்க சொல்லுங்க? ஆஹ் ஐம்பத்தெட்டு தொகுதிகள் இருக்கு எங்க வட தமிழகத்துல, தென் தமிழகத்துல ஐம்பத்தெட்டு தொகுதிகள் இருக்கு.
கொங்குல. ம், ம், ம்.
தென் தமிழகத்துல கிட்டத்தட்ட வந்து ஐம்பத்தி ஐம்பத்தெட்டு தொகுதிகள் இருக்கு. நீங்க எவ்வளவு பதினாறு தொகுதிகளை தான் வின் பண்ணீங்க. ஐம்பத்தெட்டு தொகுதிகளை வெறும் பதினாறு தொகுதி தான் வின் பண்ணீங்க. டெல்டா மாவட்டத்துல நாற்பத்தோரு தொகுதிகளை நாலு தொகுதி தான் வின் பண்ணீங்க. அப்போ பாத்தீங்கன்னா மொத்தமா இருக்கிறது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூத்துக்கு மேற்பட்ட தொகுதிகளில் நீங்க வின் பண்ண இடங்கள் வந்து இருபது தான்.
ம்.
அப்போ உங்க கட்சி எங்க பவர்ஃபுல்லா இருக்கு? சவுத்துலயும் டெல்டாலையும். நீங்க வந்து இதுலதான் வின் பண்ணீங்க, கொங்குல தான் வின் பண்ணீங்க. அங்க இருக்கிற ஐம்பத்தெட்டு தொகுதிகள்ல முப்பத்தஞ்சு தொகுதிகள் உங்க கூட்டணி வாங்கிதே தவிர மற்ற இடத்துலலாம் நீங்க என்ன சொல்றீங்க? வட வடமத்திய தமிழகத்துல ரொம்ப மோசம். பதினோரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நீங்க வாங்கினது எவ்வளோ? எழுபத்தி ஏழு தொகுதிகள் இருக்கு மொத்தம். அங்க நீங்க வாங்கினது எவ்வளோ? அங்க ஆக்சுவலா அங்க பத்தோ பத்தோ பதினொன்று தொகுதிகள் தான் வின் பண்ணிருக்கீங்க எழுபத்தி ஏழு தொகுதிகள்ல. ஸோ அதனால வந்து பாயிண்ட் என்னன்னா வந்து நீங்க வாங்கின எழுபத்தஞ்சு தொகுதிகளில் கூட்டணியோட வாங்கின எழுபத்தஞ்சு தொகுதிகள்ல இருபத்தொன்னுல அதுல நாற்பத்தோரு தொகுதிகள் வந்து அங்க போயிடுது, கொங்கு மண்டலத்துல போயிடுது. மீதி வந்து பாத்தீங்கன்னா மீதி இருக்கிற தொகுதிகள்லாம் ஆஹ் ஒரு முப்பத்தி நாலு தொகுதிகள் தான் நீங்க வந்து மீதி இருக்கிற முப்பத்தோரு மாவட்டங்கள்ல வாங்கியிருக்கீங்க. அப்ப எவ்வளவு பலவீனமா இருக்கீங்க நீங்க? அதனால இவர் பலவீனமா இருக்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். அதனால அப்போ வந்து நீங்க வந்து எல்லாரும் என் கூட இருக்காங்க, பொதுக்குழு என் கூட இருக்கு, செயற்குழு என் கூட இருக்குன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு தொகுதியில வின் பண்ணி காமிச்சிங்களா? ஏழு தொகுதிகள் டெபாசிட் இருந்தீங்க, பதிமூணு தொகுதிகளில் மூணாவதா போனீங்க, ஒரு தொகுதியில நாலாவதா போனீங்க. ஏன் அது மாதிரி உங்க நிலைமை உங்களுக்கு? ஆக்சுவலா நீங்க வந்து எல்லாரும் என் கூட இருக்காங்கன்றது முக்கியம் இல்ல, மக்கள் எவ்வளவு தூரம் உங்களை ஆதரிக்கிறாங்கன்றதுதான் முக்கியம். மக்களுடைய பார்வையில அதிமுக வந்து பிளவுபட்டு கிடக்கு, இந்தந்த தலைவர்கள் அதுல இருந்து போயிருக்காங்க, செங்கோட்டையன் வெளில போயிட்டாரு, ஓபிஎஸ் வெளில போயிட்டாரு, சசிகலா அங்க இல்ல, தினகரன் தனி கட்சியா போயிட்டாரு. இதெல்லாம் மக்கள் பார்வையில கட்சி பிளவுபட்டு கிடக்குன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குது. இவங்களெல்லாம் ஏன் மறுபடியும் சேர்த்தா அப்படியே பலம் பெற்று விடுமான்னு நிறைய பேர் கேட்கறாங்க. அது அப்படி பார்க்க கூடாது ஆக்சுவலா. அப்படி பார்த்தா நீங்க ரெட்டையில வச்சிருந்தீங்க, ஏன் போன வாட்டி ஓபிஎஸ்க்கு பின்னாடியும் தேனியில வந்து தினகரனுக்கு பின்னாடியும் ஓட்டு வாங்கினீங்க ரெட்டையில வச்சிருந்து? அப்படி பார்க்க கூடாது அந்த விஷயத்த. இவங்களெல்லாம் நீங்க ஏதோ ஒரு வகையில இணைச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் முதலமைச்சர் கனவு இருக்கு. இவங்களெல்லாம் ஒரு வகையில இணைச்சிருந்தீங்கன்னா மக்கள் பார்வையில அதிமுக ஒன்றுபட்டதாக ஒரு தோற்றம் வரும். அப்ப என்ன வரும்னா மக்களுக்கு, நடுநிலை மக்களுக்கு அதிமுக கட்சி ஒன்றுபட்டதுன்னு பார்வை வரும்போது அதன் மேல ஒரு நம்பிக்கை உருவாகும். அந்த நம்பிக்கை வந்து ஓட்டுக்களை கொண்டு வரும். இப்ப நீங்க பிரிஞ்சிருக்கிறதா ஒரு பார்வை இருக்கு, அந்த பார்வையை நீங்க எடுக்கணும். தோற்றத்தை ஆப்டிக்ஸை மாத்தணும், அந்த பெர்செப்ஷனை மாத்தணும், மாத்தி நம்பிக்கையை உருவாக்கணும், ஓட்டுக்களை பெறணும். அது ஒரு வழி. அதை விட்டுட்டு ஓபிஎஸ்க்கு என்ன ஓட்டு இருக்கு, தினகரனுக்கு என்ன ஓட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா வேலைக்கு ஆகாது ஆக்சுவலா. இன்னும் நீங்க தோற்றுன்னு தான் இருப்பீங்க.
இந்த விவகாரத்துல இறுதியான ஒரே ஒரு கேள்வி. டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஓபிஎஸ் ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போறேன்றாரு. அவரோட முடிவு என்னவா இருக்கும்? அவர் தவெகவுக்கு போவாரா? இல்ல திமுகவுக்கு போவாரா? அந்த மாரி பல விஷயங்கள் வந்து பேசப்பட்டு வருது. நிறைவான கருத்தை பதிவு செய்யுங்க.
இல்லை, அவரை பொறுத்த மட்டும் இனிமே இபிஎஸ் கதவை மூட்டார் சார், இனிமேல் சேர்க்க மாட்டார் சார். ஆனா பாஜ பாஜக என்ன நினைக்கிறாங்க, எப்படியாவது அவரை நம்மளை நம்ம வலையில இழுத்து போட்டுறணும்னு நினைக்கிறாங்க. ஆனா தினகரனும் அவரும் சேர்ந்து செயல்படலாம்னா அதுலயும் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, தினகரனோட போக என்ன நினைக்கிறாரு ஓபிஎஸ், தனி கட்சி ஆரம்பிச்சு நம்ம ஆர் எம் வீரப்பன் எம்ஜிஆர் மன்றத்தை எம்ஜிஆர் மன்றம் போது வச்சிருந்தாருல, அது மாதிரி எம்ஜிஆர் கழகம் வச்சிருந்தாருல, அந்த மாதிரி நம்ம திமுகவோட ஒரு தோழமை கட்சியா இருக்கலாம்னு ஓபிஎஸ் நினைக்கிறாரு. அன்னைக்கு ஓபிஎஸ் உடைய ரொம்ப வேண்டியவர் ஒருத்தர் பேசுறாரு ஒரு தொலைக்காட்சியில, என் கூட பேசினார். அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் விஜய் கூட போறதுக்கு ரெடியா இல்லை, போக மாட்டோம், துரோகியை வீழ்த்துறதுக்கு எதிரியோட கூட கரம் கோப்போம் அப்படின்ற. அப்பனா வந்து எடப்பாடியை வீழ்த்துறதுக்கு திமுகவோட கூட கரம் கோர்ப்போம்ன்றது அவருடைய பாயிண்ட் ஆக்சுவலா. அப்போ ஓபிஎஸ் வந்து திமுகவோட ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி முடிச்சிட்டாருன்னு தான் தகவல் வருது ஆக்சுவலா. அதனால அவரு கடைசி நேரத்துல மாறுவாரா, பாஜக அவரை பிடிச்சி ஏதாவது ப்ரெஷர் பண்ணுமா, இல்ல தினகரன் வந்து இல்ல இல்ல பொறுங்க, நம்ம ரெண்டு பேரும் இதுக்கு போகலாம், தவெகவுக்கு போகலாம், இப்பதான் செங்கோட்டையன் போயிருக்காரு, போய் நமக்கான ஏற்பாட்டை அங்க பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாரா, அதனால நிப்பாரா தெரியாது. ஆனா தற்சமயத்துக்கு வந்து திமுகவோட ஓரளவுக்கு ஃபைனலைஸ் பண்ணிட்டாருன்றதான் ஒரு பேச்சா இருக்கு ஆக்சுவலா.
திமுகவுக்கு அவர் போவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றீங்க.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அந்த தினகரனும் என்ன சொல்றாரு, தவெகவுக்கு போலாம், அவசரப்படாதீங்கன்னு சொல்றாரு. செங்கோட்டையன் உங்ககிட்ட எல்லாம் சொல்லாதையே போயிட்டாரு, உங்களுக்கு ரொம்ப வருத்தம். இருந்தாலும் பரவாயில்ல, செங்கோட்டையன் நம்மளை தவெக கூப்பிடுவாரு, கூட்டணி அமைக்கலாம், எடப்பாடியை தோக்கடிக்கிறது தான் தினகரன் ஓபிஎஸ்க்கு ஒரே நோக்கம் இந்த வாட்டி எலெக்ஷன்ல, அதனால வெயிட் பண்ணுங்கன்றாரு. பாஜக ஒரு பக்கம் ஓபிஎஸ் விடக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு வகையில இழுக்க முடியுமான்னு அவங்க அவங்களுக்குள்ள வழிகள், பாஜகவுக்கு தெரியாத வழிகளா அவர்கள் பல வழிகளை பயன்படுத்தி அவங்களும் ஒரு ப்ரெஷர் பண்றாங்க. ஆனா திமுக என்ன சொல்றாங்க, அவங்க திமுகல வந்து எதிர் எதிரில் இருக்கிற கோஷ்டிகளை எவ்வளோ பலப்படுத்தணுமோ பலவீனப்படுத்தணுமோ அவ்வளோ பலவீனப்படுத்தணும், அதனால ஓபிஎஸ் இழுக்கிறது பெட்டரு. இப்போ செங்கோட்டையனே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இழுக்க ட்ரை பண்ணாங்க, கடைசி கட்டத்துக்கு தான் சரி போட்டோம், ஈரோடு மாவட்டத்தில் பிரச்சனை வந்துடும் வேண்டாம் அவர் போட்டுன்னு விட்டுட்டாங்க. ஆனா ஓபிஎஸ் இழுத்தா கொஞ்சம் சவுத்துல கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு ஒரு ஐடியா திமுகலே ஒரு எண்ணம் இருக்கு. அதனால ஓபிஎஸ்க்கு என்ன மாதிரி அவர் போறாரு பார்க்கணும். அவர் பெரிய பலம் உள்ளவர்னு சொல்ல முடியாது, அந்த பெர்செப்ஷன் பெர்செப்ஷன் ரேஞ்சு தான். பார்வை அளவுல வந்து ஒருத்தர் சேர்ந்துட்டாருன்னா, ஒரு தலைவர் சேர்ந்துட்டாருன்னா அது சவுத்துல ஒரு கூடுதல் பலத்தை கொடுக்குமோ அப்படின்ற ஒரு பார்வை. அது கொடுத்தாலும் கொடுக்கும், கொடுக்காயும் சொல்ல முடியாது.
அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you sir.